இன்றைக்கு விஜயினுடைய மாநாட்டிலே சன நெருக்கடிகள் காரணமாக இன்னுமாக மக்கள் அன்பு மிகுதியாலே விஜயனுடைய மாநாட்டிற்கு பிள்ளைகளும் குழந்தைகளும் இன்னும் இளைஞர்களும் யுவதிகளும் இன்னும் வயோதி முதிர்ந்தவர்களும் எல்லாரும் இந்த karur மாநாட்டிலே பங்கு பற்றி கொண்டிருந்திருக்கிறார்கள். பங்கு பற்றி கொண்டிருக்கின்ற அந்த நேரத்திலே விஜயனுடைய உரை ஸ்பீச் நடந்து கொண்டிருக்கின்ற அந்த நேரத்திலே நடந்து முடிந்து அவர் விட்டு சென்ற கொஞ்ச நேரத்திலே பெரிய அனர்த்தம் ஒன்று நிகழ்ந்திருக்கிறது. என்னவென்று சொல்லி சொன்னால், விஜய்க்கு செருப்பாலே எறியப்பட்டிருக்கு. என்னும் மக்கள் அங்கே சில குளறுபடிகள் காரணத்தினால் அங்கிருந்த டிஎம்கே டிஎம்கே இருக்கின்ற சில கட்சியினர் அதனுள்ளே ஊடுருவி அதற்குள்ளே சில தாக்குதல்களை சில செயல்பாடுகளை மேற்கொண்டபடியால் இன்றைக்கு முப்பத்தி எட்டுக்கும் மேலான குழந்தைகள் இன்னும் இளைஞர்கள் இன்னும் முதியவர்கள் என மூச்சு திணறி இறந்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தை பார்க்கும்போது கவலையாக கிடக்கின்றது. இன்னும் சொல்லப்போனால் இதயம் வெடிக்கிறது மாதிரி கிடக்கிறது. ஒரு துக்க நாளாக இந்த நாள் இருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால், இது செந்தில் பாலாஜியினுடைய இடம் என்றபடியால் அந்த இடத்திலே செந்தில் பாலாஜி தன்னுடைய கோர முகத்தை இன்றைக்கு காட்டியிருக்கிறார். ஏனென்று சொல்லுகிறேன் என்று சொல்லி சொன்னால், செந்தில் பாலாஜியினுடைய இடம்தான் karur. அது அவருடைய கோட்டை என்றுதான் சொல்லுவார்கள். திமுகவினுடைய கோட்டை என்று சொல்லுவார்கள். தன்னுடைய கோட்டையிலே இவ்வளவு சனம் விஜய்க்கு போக வேணுமா, விஜய்க்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்த வேணும், விஜய்க்கு ஒரு பங்கம் வருவிக்க வேணும், விஜயை விஜய்க்கு ஒரு கூடாத பெயர் கொடுக்க வேணும் என்ற காரணத்தினாலே தன்னுடைய கையாட்களை அடியாட்களை ஊடுருவி இப்படியான செயலை செய்திருக்கிறார். இது பாரதூரமாக கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். அரசியலுக்காக இப்படி உயிர்களை கொலை செய்கிற ஒரு அமைச்சர் இதிலே ஈடுபட்டிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், இது எந்த நாட்டிலும் நடக்க முடியாத, எந்த நாட்டிலும் இப்படியான செயல்பாடுகள் இடம்பெறாது. ஆனால் இந்த செயல்பாடு தமிழ்நாட்டிலே நடந்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால் வெக்கி தலை குனிய வேண்டிய விடயமாக இருக்கிறது. இதை பார்க்கும்போது இதயம் வெடிக்கிறது. இந்த குழந்தைகள் அன்பு மிகுதியாலே காசுக்கு கூடாத கூட்டம், விஜயை பார்க்க வேணும், விஜயை பார்க்க வேணும் என்று சொல்லி அந்த ஆதங்கத்திலே வந்த கூட்டம் இன்றைக்கு இறந்து போய் கொல்லப்பட்டிருக்கிறன்னு சொல்லி சொன்னால் இது டிஎம்கேயால இந்த விஜயினுடைய இந்த மாநாட்டிற்கு வந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், செந்தில் பாலாஜியினால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது திட்டவட்டமாக தெரிகின்றது. டிஎம்கேயுடைய சதி வேலை என்று சொல்லி திட்டவட்டமாக இதிலே இந்த இந்த வீடியோக்களிலே இந்த இது மீடியாக்களிலே பார்க்கும்போது தெரிகின்றது. இன்னும் பார்க்க போனால் மீடியாக்கள் இன்றைக்கு பொய்த்தனமான செய்திகளை திரித்து கூறிக்கொண்டிருக்கின்றது திரித்து கூறிக்கொண்டிருக்கின்றது. யார் இதற்கு மூல காரணம் என்று தெரியாமல் காசுகளை வாங்கிட்டு கூவுற கூவுகிறார்கள் போல தெரிகிறது. இன்றைக்கு இன்றைக்கு பார்க்கின்ற போது அநியாயமாக இந்த உயிர்கள் கொல்லப்பட்டிருக்கின்ற இந்த உயிர்களை கொன்றுதானா உங்களுடைய அரசியலை தக்க வைக்க போறீங்க? இந்த உயிர்களை கொன்றுதானா, இந்த உயிர்களை எடுத்துத்தானா உங்கள் ஊழலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு டிஎம்கே திரும்பவும் செய்ய போகுது? அதுதான் திட்ட தெளிவாக இந்த விஜயினுடைய இந்த karur மாநாட்டிலே வடிவாக தெரியப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு டிஎம்கே இன்றைக்கு மக்கள் உடலங்களாக கிடக்கின்ற அந்த வைத்தியசாலையிலே வந்து தங்களுடைய நாடகங்களை தங்களுடைய அரசியல் நோக்கத்தையும் இன்றைக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். இதிலே திட்ட தெளிவாக தெரியுது எப்படியாப்பட்ட அரசியல்வாதிகள் என்று சொல்லி தங்களுடைய அந்த இருக்கையை தக்க வைக்க வேணும். தாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அந்த இருக்கையை இல்லாவிட்டால் ரோட்டிலே தான் வாழ வேண்டி வரும், இல்லாட்டி பிச்சை எடுத்து தான் சீவிக்க வேண்டி வரும் என்ற அந்த காரணத்தினாலே இவ்வளவு மக்களையும் கொண்டு கொன்று அதிலே அந்த மகாநாட்டிலே கொல்லப்பட்டு தங்களுடைய ஆட்சியை பிடிக்க வேணும் என்ற அந்த எண்ணத்திலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறார்கள். இது திட்ட தெளிவாக செய்யப்பட்ட குற்ற செயல். இந்த செயலை நிச்சயமாக நீதிமன்றமும் சரியான முடிவெடுக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த இறந்த மக்களுக்கு சரியான இறந்த இறந்து போன அந்த உறவுகளுக்கு, அவர்களுடைய உறவுகளுக்கு, இதனாலே அழுது கொண்டிருக்கிற அந்த உறவுகளுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் என்னுடைய சபங்களையும் நான் அவங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். அவங்களுடைய ஆன்மா ஆண்டவரிலே இளைப்பாறுதல் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வழியிலே நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இன்னும் இப்படியான செயல்களிலே ஈடுபடுகின்ற இந்த ஊழல்வாதிகளுக்கு மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே சரியான தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று சொல்லியும் இந்த வழியிலே கேட்டு நிற்கின்றேன். நன்றி.